Praise the Lord. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரத்துல சக்கேயு அப்படிங்கிற ஒரு குள்ளமான மனுஷனை குறிச்சு நம்ம பாக்குறோங்க. அவன் ஆயக்காரருக்கெல்லாம் தலைவனா இருந்தான், அதே சமயத்துல அவன் ஐஸ்வர்யவானாயும் இருந்தான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. இந்த சக்கேயுக்குள்ள இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவனுக்குள்ள இருந்துச்சுங்க. ஆனா அவன் குள்ளமான மனுஷனா இருந்தனால இயேசு அவனுடைய ஊர் பக்கம் வரும்போது எப்படி இவ்வளோ ஜனக்கூட்டத்தின் மத்தியில நான் இயேசுவை பார்க்க முடியும் அப்படின்னு யோசிச்சான். யோசிச்ச அவனுக்கு ஒரு ஐடியா கிடைச்சதுங்க. ஒரு காட்டத்தி மரத்துல ஏறி எப்படியாவது நான் இயேசுவை பாத்திரணும் அப்படிங்கிற வாஞ்சையோடு ஒரு முடிவெடுத்தாங்க. அவனுக்கு இருக்கிற அந்தஸ்து, அவனுக்கு இருக்கிற பதவி, சுத்தி இருக்கிற மக்கள் என்ன என்ன நினைப்பாங்க, இவ்வளவு பெரிய மரமா இருக்கே, இந்த மரத்து மேல நான் எப்படி ஏறுறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவன் சற்றும் பொருட்படுத்தாம அவனுக்குள்ள இருந்த அந்த வாஞ்சையின் காரணமா ஒரு காட்டத்தி மரத்துல அவன் ஏறி அந்த மரக்கிளையில இயேசுவை பார்ப்பதற்காக அவன் உட்கார்ந்தாங்க. காட்டத்தி மரத்து மேல உட்கார்ந்த அவனால இயேசுவை பார்க்க முடிஞ்சுதா? அவ்வளோ ஜன கூட்டத்தின் மத்தியில அநேக ஜனங்கள் இருந்தாலும் இயேசு வேற யாரையும் பார்க்காம இயேசுவினுடைய கண்கள் அந்த காட்டத்தி மரத்து மேல உட்கார்ந்திருந்த அந்த குள்ளமான சக்கேயுவின் மீது பட்டதுங்க. அவனை பார்த்து இயேசு, உடனே கீழே இறங்கி வா, நான் உன்னுடைய வீட்டுக்கு வரணும், உன்னோட வீட்டுல வந்து நான் தங்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். தன்னுடைய வீட்டுக்கு இயேசுவை அழைத்து கொண்டு போனா அவனுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பாத்தீங்களா, சக்கேயுக்குள்ள இயேசுவை பார்க்கணுங்கிற அந்த வாஞ்சை இருந்தது. ஆனா எப்படி பார்க்கிறது, என்ன செய்யறது, நம்மளால முடியாதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த போது அந்த காட்டத்தி மரம் சக்கேயுவை இயேசுவோட கனெக்ட் பண்ணுச்சுங்க. இன்னைக்கு கூட நம்மளுடைய சமுதாயத்துல அநேகர் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனதுல இருந்தாலும் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி அவர்கிட்ட நெருங்கி சேர்றது அப்படின்னு அநேகர் தெரியாம இருக்கிறாங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லா ஜனமும் ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவரோட சித்தம். அதனால அன்று எப்படி இந்த காட்டத்தி மரம் சக்கேயுவை இயேசுவோடு கனெக்ட் பண்ணுச்சோ, அதே போல இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ண அவர்கிட்ட அவங்கள கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பாலமா நீங்களும் நானும் செயல்படுவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.